அதான் அதிமுக நிலைமை. அதிமுக மிகப்பெரிய ஒரு இக்கட்டான நிலைமையில மாட்டிருக்கு. அதிமுக மாட்டல, அதிமுக தலைவர்கள் மாட்டிருக்காங்க. அவ்வளவு பேர் மீதும் வழக்குகள் இருக்கு. எல்லாருடைய வழக்குகளும் கையில இருக்கு, பெண்டிங். யார் முரண்டு பிடிச்சா நாளைக்கு உள்ள தூக்கி போடுவாங்க, அவ்வளவுதான். வேற வழி இல்லாம மிரட்டி தான் இந்த கூட்டணியை நீங்க கொண்டு வந்து வச்சிருக்காங்க. செங்கோட்டையனை வச்சு ஒரு ட்ரம்ப் கார்டு காமிச்சாங்க, எடப்பாடி பழனிசாமி காமிச்சாங்க. நீங்க ஏதாவது ஒரு வேலைகள் நீங்க செஞ்சீங்கன்னா உங்களை தூக்கிட்டு செங்கோட்டையனை போட்டுருவோம் கட்சியில பொதுச் செயலாளர். இன்னைக்கு காலையில நீங்க கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும்.
ஓ
இன்னைக்கு காலையில இரட்டலை வழக்கு வந்து தூசி தட்டுது திருப்பி தேர்தல் ஆணையம்.
ம்
சப்போஸ் இவர் எடப்பாடி முரண்டு பிடிக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா எடப்பாடியுடைய டெண்டர் வழக்கு, சம்பந்தி வழக்கு எல்லாத்தையும் தூக்கு, இரட்டலையை முடக்கு. எடப்பாடி முரண்டு பிடிச்சாருன்னா எடப்பாடி மட்டும் தனித்து தனித்து விடப்படுவார்.
ஓபிஎஸ் விட்டா மாதிரி
ஓபிஎஸ் விட்ட மாதிரி ஓபிஎஸ் காட்டிலும் மோசமான நிலைமைக்கு போயிடும் எடப்பாடி. ஏன்னா அவர் கூட இருக்கு அவருடைய சமூகத்தை சேர்ந்த ஆட்களை இப்ப அந்த பக்கம் போயிட்டாங்க.
சார். இபிஎஸ் வந்து பாஜகவோட சரண்டர் ஆனாரா இல்ல பாஜக இபிஎஸ் கிட்ட சரண்டர் ஆச்சா?
ஏங்க பாஜக போய் சரண்டர் ஆகுமா? இன்னைக்கு பாத்தீங்களா, அண்ணாமலையை மாத்திரானா அண்ணாமலையை வச்சு நீங்க அதிமுக தொண்டர்களை வச்சு ஓட்டு கேட்க முடியாது.
சரண்டர் ஆகாம ஏன் சார் அண்ணாமலையை மாத்த போறாங்க?
அதிமுக தொண்டனுக்கு அந்த அம்மா தான் கடவுள், விமர்சனம் பண்ணிட்டாரு. அண்ணாமலையை வச்சு நீங்க எப்படி போய் ஓட்டு கேட்பீங்க? அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இரண்டு குரூப் இருக்கிறாங்க. பாஜக கூட்டணி வேணும் அப்படின்னு ஒரு ஒரு தரப்பு விரும்புறாங்க, பாஜக கூட்டணி வேணாம்னு பெரும்பாலானவர்கள் விரும்புறாங்க. இப்ப என்னன்னா அந்த பத்து மாச கேப்ல அதிமுக கூடாரம் காலியாகும், எல்லாருமே அந்த கட்சியிலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு காட்சி நாளைக்கே நடக்கும்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அமித்ஷா சென்னைக்கு வந்ததுலேருந்தே ஒரு பெரிய பரபரப்பாக இருந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட கூட்டணி உறுதி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எடப்பாடி, அமித்ஷா, அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் ஒரே மேடையில் உட்காந்துட்டு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
நேற்று நைட்டு இறங்கியதுலேருந்து இப்போ ப்ரெஸ் மீட் முடிகிற வரைக்கும் எல்லா சேனலுக்கும் இதுதான் வந்து செய்தியாக ஓடிட்டு இருக்கு.
ம்
உள்துறை அமைச்சர் இப்போ எப்பயும் போல ஒரு உள்துறை அமைச்சர் ஒரு மாநிலத்துக்கு வர்றது ஒரு சாதாரண விஷயம்தான்.
ம்
பட் இது கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தைக்கு வர்றாரு அப்படிங்கிறது தான் பரவலாக செய்தி போச்சு. காலையில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கட்சி கூட்டம் நடக்க போகுது அப்படின்னாங்க. அப்புறம் அந்த போர்டை மாற்றினாங்க.
ம்
அதுக்கு பிறகு பாஜக கூட்டணி நடக்கு, பாஜகவினுடைய கட்சி கூட்டம் அப்படின்றாங்க. கடைசியில் பார்த்தா திடீர்னு சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கு மேலே எடப்பாடி பழனிசாமி வந்தார், பொக்கே கொடுத்தாரு. எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் உட்கார்ந்துக்கிட்டேவும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி அப்படிங்கிறத அமித்ஷா டிக்ளேர் பண்ணிட்டாரு.
ம்
இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி சொல்ல, எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் உட்காந்துருக்கிறாரு.
ம்
அவர் உட்கார வச்சு நீங்கள் பேசக்கூடாது, நான் தான் பேசுவேன் அப்படிங்கிறதான் பேசியிருக்கிறாரு. இது அதிமுக ஒரு என்ன சொல்றது, ஒரு தற்கொலை முடிவை தான் எடுத்திருக்கு. ஏன்னா இன்னொரு பத்து மாதம் இருக்குது.
ம்
பத்து மாதத்துக்குள்ளே எவ்வளவோ மாற்றங்கள் நடக்கலாம்.
ம்
எந்த கட்சியாக இருந்தாலும் தேர்தலுக்கு ஒரு ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் கூட இருக்கு.
நான் மாறி இருக்கு, மாறி இருக்கு, அந்த மாதிரி மாறி இருக்கு. இந்த பத்து மாதம்ங்கிறது வந்து கட்சியை இன்னும் அவங்க க கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பத்து மாதம் இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இரண்டு குரூப் இருக்கிறாங்க. பாஜக கூட்டணி வேணும் அப்படின்னு ஒரு ஒரு தரப்பு விரும்புகிறாங்க, பாஜக கூட்டணி வேணாம்னு பெரும்பாலானவர்கள் விரும்புகிறாங்க.
ம்
இது மேல்மட்ட தலைவர்கள் வந்து பாஜக கூட்டணி வேணும், மத்தியில் ஏதாவது ஆட்சி இருக்குது, மாநிலத்தில் கூட மத்தியில் ஏதாவது ஒரு வேலையை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது அவருடைய தரப்பு.
ம்
மேல்மட்டத்தில் இருக்க தலைவர்கள். அடிமட்டத்தில் இருக்க தலைவர்கள், தொண்டர்கள் எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, பாஜக கூட்டணி வேணாம், தமிழ்நாட்டில் பாஜகவை நம்ம தூக்கி சுமக்க முடியாது, பாஜக காமிச்சு ஓட்டு வாங்க முடியாது, அது குறிப்பிட்ட பலருக்கும் அது ஒரு எதிரான கட்சியாக இருக்குது.
ம்
இஸ்லாமியர்கள் கட்சின்னு இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சின்னு சொன்னால் கூட பலருக்கும் அந்த கட்சி வந்து ஒரு எதிரான கட்சியாக இருக்குது.
ம்.
தமிழ் மொழிக்கு எதிரான கட்சியாக இருக்குது, தமிழ்நாட்டுக்கு எதிரான கட்சியாக இருக்குது, வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவில் இருக்கிறாங்க. இப்போ என்னன்னா அந்த பத்து மாத கேப்பில் அதிமுக கூடாரம் காலியாகும். கண்டிப்பாக வந்து ஒரு கட்சியை ஒதுங்கி இருந்தவங்க, தேர்தல் நேரத்தில் இறங்கி வேலை பார்க்கலாம்னு நினச்சவங்க, பாஜக கூட்டணி பிடிக்காதவர்கள் எல்லாருமே அந்த கட்சியிலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு காட்சி நாளைக்கே நடக்கும்.
ம்.
எழுதி வச்சுக்க, நாளைக்கே ஒரு பெரும் கூட்டம் வந்து அதிமுகவிலிருந்து வெளியேறுவார்கள். இந்த கூட்டணியை நாங்கள் நிராகரிக்கிறோம், பிடிக்கலன்னு எழு வெளியேறுவாங்க. ஏன்னா பதவி கிடையாது. பதவி இருந்தாவது பதவியில் இருப்பாங்க, ஆட்சி அதிகாரம் இருந்தாலும் இருப்பாங்க. ரெண்டாவது, கூட்டணியை வச்சு நாங்கள் எப்படி ஓட்டு கேட்போம்? நம்ம எவ்வளோ விமர்சனம் பண்ணிட்டோம். அந்த அம்மா ஜெயலலிதாவை விமர்சனம் பண்ணியிருக்காங்க, அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இந்த கட்சி இந்த இந்த நிலைமைக்கு ஆளானதுங்கிறது உண்மையான அதிமுக தொண்டனுக்கு தெரியுமே.
ம்.
என்ன நடந்துச்சு அதிமுக ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த அம்மா மறைவுக்கு பிறகு இந்த கட்சி இந்த நிலைமையில இருக்கு. நான் கடைசி காலம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது கிடையாது அப்படின்னு சொன்னா உறுதியாக இருந்தது, ஸ்ட்ராங்காக இருந்தது.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் மோடியா இல்லை லேடியான்னு கேட்டாங்க. முப்பத்தி ஒன்பது தொகுதி ஜெயிச்சாங்க. முப்பத்தி ஏழு
சார், ஆனா அமித்ஷா இன்னைக்கு சொல்றப்போ சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில இருக்கும், அப்பத்துல இருந்தே நம்மளோட உறவு அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாரு.
தொண்ணூத்தி எட்டுல எத்தனை நாள் ஆட்சியில் இருந்தாங்க? அதுக்கு இந்த ஒருவருக்கு இடையில இந்த மாதிரி ஏன் கட் பண்ணி விட்டாங்க?
ம்.
எது கடைசி வரைக்கும் உங்களை சேர்க்கல பக்கத்தில்? ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்தியா முழுவதும் மோடி அலை அழைச்சு உங்களை பக்கத்தில் சேர்த்தாங்களா? கடைசி வரைக்கும் சேர்க்கல. ரெண்டாயிரத்தி பதினாலுல சேர்க்கல, ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் சேர்க்கல. உங்களை தனித்து தமிழ்நாட்டுக்குள்ள நீங்கள் உள்ள வரவே முடியலையே.
ம்.
அந்த மாதிரி கட் பண்ணி விட்டதோட சரி. அதுக்கு ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுல தொண்ணூத்தொம்பது ரெண்டாயிரத்தி மூணு திமுகவும் கட் பண்ணி விட்டாங்க.
ம்.
பட் அதற்கு பிறகு தமிழ்நாட்டுக்குள்ளேயே உங்களோட அந்த மாதிரி மறைவுக்கு பிறகு தானே நீங்கள் உள்ளே வர்றீங்க. அப்போ கடைசி வரைக்கும் உறுதியாக இருந்தாங்க பாஜக கூட்டணி இல்லைன்னு. இல்லை, நான் ஏன் சொல்ல வரேன்னா, இந்த இந்த அதிமுகவினுடைய இந்த பலகீனத்திற்கு காரணம் யாருன்னு அதிமுக தொண்டர்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்.
ரெண்டாயிரத்தி ப பதி பதினாலு தேர்தலில் இந்த மாதிரி கேட்டாங்க மோடியா லேடியான்னு. மா பாஜக மத்தியில் ஆட்சி வருது, பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்குது. அதற்கு வேக வேகமாக வழக்குகள் நடத்தி முடிக்கப்பட்டு உடனே கான்வாய் வாகனத்தோட முதலமைச்சராக போனவங்க உள்ள குற்றவாளியாக உள்ளே போயிட்டாங்க.
ம்.
அதெல்லாம் நடந்துச்சு தமிழ்நாடு இந்தியாவில் அந்த மாதிரி தான் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அந்த மாதிரி உள்ளே போனாங்க.
ம்.
அதற்கு பிறகு தொடர்ந்து வழக்குகள் துரிதப்படுத்தப்பட்டது, வேகப்படுத்தப்பட்டுச்சு. சசிகலா அந்த அம்மையார் வந்து அடுத்த நாள் காலையில் பதவி ஏற்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப முதல் ரெண்டு நாள் வேக வேகமாக வழக்கு விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு வந்து அந்த மாதிரி தூக்கி உள்ள வச்சாங்க. இதெல்லாம் யார் ஆட்சியில் நடந்துச்சு, யார் பண்ணா?
ம். ம்.
அப்புறம் கட்சி இத்தனை பிளவா பிரித்து வச்சிருக்கிறது யாரு? ஓபிஎஸ் யார் தர்மயுத்தம் பண்ண சொன்னார்? ஏய் குருமூர்த்தி தான் ஓபிஎஸ் தர்மயுத்தம் பண்ண சொன்னார். அதை ஓபிஎஸ் சொல்றாரு, இவர் சொன்னார்.
ம்.
அந்த கட்சி இவ்வளவு பலகீனமா இத்தனை துண்டுகளா போனதுக்கு யார் காரணம்? பாஜக காரணம். இன்னைக்கு தான் மேல் உள்ள வழக்குகளுக்காக அடிச்சு வச்சிருக்க, கொள்ளையடிச்சு வச்சிருக்க பணத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக வேற வழி இல்லாம காலில் போய் விழுந்திருக்காங்க. வேற வழி கிடையாது. நீங்க ஜெயிலுக்கு போறியா இல்லை கூட்டணியில் வரியா, அதான் வேற வழி கிடையாது.
ம்.
இன்னைக்கு வேற வழியே இல்லாம சரண்டரா இருக்கு. இவர்கள் காப்பாத்துக்கிறதுக்காக கட்சியை கொண்டு போய் அடமானம் வச்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
சார், இபிஎஸ் வந்து பாஜகவோட சரண்டர் ஆனாரா இல்ல பாஜக இபிஎஸ் கிட்ட சரண்டர் ஆச்சா?
ஏங்க பாஜக போய் சரண்டர் ஆகுமா? இன்னைக்கு பாத்தீங்களா, அண்ணாமலையை மாத்திரம்னா அண்ணாமலையை வச்சு நீங்க அதிமுக தொண்டர்களை வச்சு போட்டு கேட்க முடியாது.
சரண்டர் ஆகாம ஏன் சார் அண்ணாமலையை மாத்த போறாங்க?
அண்ணாமலை அதிமுக பெர்சனலா அந்த அதிமுக தொண்டனுக்கு அந்த அம்மா தான் கடவுள் விமர்சனம் பண்ணிட்டாரு. அண்ணாமலையை வச்சு நீங்க எப்படி போய் ஓட்டு கேட்பீங்க? அப்போ அண்ணாமலை வேண்டாம், மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு, வேற டைம் மாற்றுவோம். அண்ணாமலையுடைய செயல்பாடுகளுமே நிறைய விஷயங்கள் இங்கே போயிட்டு இருக்கு. அண்ணாமலையை மாற்றினது இபிஎஸ்க்காக இல்லை, அண்ணாமலையை மாற்றினது நிர்மலா சீதாராமன் மாதிரியான ஆட்கள், கேடி ராகவன் மாதிரியான ஆட்கள். அதிமுக பிஜேபியினுடைய ஒரு ஓட் பேங்க் வந்து நாலரை பர்சன்ட் பிராமின்ஸ் ஓட்டு தான். அது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் ஏற ஆரம்பிச்சிருச்சு அண்ணாமலை வந்த பிறகு. காயத்ரி ரகுராம் வெளியே போனாங்க, எஸ் வி சேகர் வெளியே போனாங்க, கேடி ராகவன் வெளியே போனாங்க. அவர்கள் தான் ஆட்சி இருந்தாலும் இல்லாட்டி தமிழ்நாட்டில் பாஜகவை தாங்கி பிடிச்சது அவர்கள் தான். அவர்களுக்கு ஒரு எதிரான கட்சியாக மாறிட்டே வந்துச்சு அண்ணாமலை.
மற்ற ஓட்டுகள் எல்லாம் பரவாயில்ல வாங்கினார்ல,
என்ன வாங்கினார்? எங்க ஆட்சி வந்து எங்க ஆட்சியை பிடிச்சாங்க? ஒரு தொகுதியாக தனியாக நின்று ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு ஒரு தொகுதி எம்பி ஜெயிச்சு ஜெயிச்சாங்க. அண்ணாமலை வந்தப்போ எத்தனை தேர்தல் போட்டிட்டாங்க, எத்தனை தேர்தல் ஜெயிச்சாங்க? அண்ணாமலை வந்தப்போ எத்தனை எத்தனை சீட் பிடிச்சிருக்காங்க, எத்தனை தேர்தலில் வெற்றி வாய்ப்பு? அதாவது ஒரு பர்சன்ட், அதாவது ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் கட்சியினுடைய வாக்குகள் அதிகரித்திருந்தாலும் கூட பெரும்பாலானவர்கள்ட்ட ஒரு உரண்டி எடுத்து வச்சிருக்காரு. அப்படிங்கும் போது யாரு உங்களுக்கு அந்த கட்சி வளர்ச்சி? ஒரு பக்கம் சிறிய வளர்ச்சி, ஒரு பக்கம் பெரிய பகையை உருவாக்கி வச்சிருக்காரு அண்ணாமலை. அப்படிங்கும்போது அண்ணாமலையை கொண்டு போய் அதிமுக தொண்டன்ட்ட ஓட்டு கேட்க முடியுமா? அப்போ அது வேண்டாம், அப்போ தூக்குங்க அப்படி மாத்துறாங்க. இதுக்கு நயினார் நாகேந்திரன் போட்டிருக்காங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் போட்டதுக்கு ஒரு பெரிய அரசியல் இருக்கு பின்னாடி. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அதிமுக வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒண்ணுல இருந்து அந்த அம்மா மறைவு வரைக்கும் சசிகலா கண்ட்ரோல் தான் கட்சி இருந்துச்சுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், எல்லாரையும் நியமிப்பது அந்த மாதிரி தான். அந்த மாதிரி கண்ட்ரோலில் தான் கட்சி இருந்துச்சு. அது குறிப்பிட்ட அந்த முக்குலத்தோர் கட்சியாக தான் இருந்துச்சு. அவங்க கண்ட்ரோலில் தான் அந்த கட்சி இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி கையில் கட்சி போன பிறகு அந்த கட்சி முழுவதுமாக அவர் எடுத்துக்கிட்டார். இப்போ அந்த கோபம் வந்து தென் மாவட்டங்களில் வலுவாக இருக்கு. நீங்கள் திருச்சிக்கு அந்த பக்கம்னா எழுபது டு தொண்ணூறு தொகுதிகளில் அவர்கள் தான் வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை கொண்டு போய் நீங்கள் வந்து தேனியிலையோ திண்டுக்கல்லையோ மதுரையிலையோ ராமநாதபுரத்துலையோ நீங்கள் ஓட்டு கேட்க முடியாது. யாரும் உள்ளே விட மாட்டாங்க. ஏன்னா இங்கே துரோகின்னு ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த கோபத்தை தணிப்பதற்காக அதே தென் மாவட்டத்தை சேர்ந்த முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த மாநில தலைவராக போறாங்க பாஜகவில். இவர் போய் அதை காம்ப்ரமைஸ் பண்ணுங்க, இதுதான் இது. ஏன்னா நேற்று வரைக்கும் நயினார் நாகேந்திரன் கிடையாது லிஸ்ட்ல. கட்சியோட பத்து ஒரு இதே இருக்கு, பத்து வருஷம் உறுப்பினராக இருந்தவங்க தான்
இப்போ அதை தளர்வுலாம் பண்ணி.
ஆமா, அந்த தளர்வுகள்லாம் உடனே உடனே பண்றாங்க. உடனே உடனே பண்ணி உடனே உடனே அவரை வந்து தலைவராக போகிறார். நாளைக்கு அபிஷியல் அனௌன்ஸ் பண்றாங்க. இப்போ அந்த பகுதி தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த முக்குலத்தோர் மக்களுடைய கோபத்தை தணிப்பதற்காக நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்து போடுறாங்க. நீங்க போய் காம்ப்ரமைஸ் பண்ணுங்க, நம்ம கட்சின்னு சொல்லுங்க அப்படின்றதுக்காக அவரை கொண்டு வந்து போட்டிருக்காங்க. இத்தனை வருஷம் நயினார் நாகேந்திரன் ஏன் போடல? அண்ணாமலை போய் அப்போ அது அது ஒரு காரணம். நயினார் நாகேந்திரனை போட்டதும் ஒரு காரணம். எடப்பாடி பழனிசாமியை கொண்டு வந்தாங்க. இதுல என்ன இப்போ யார் இப்போ நட நட்டாத்துல நிற்கிறாருன்னா நம்பி போன ஓபிஎஸும் நம்பி போன டிடிவியும் தான். இதனால தான் என்னமோ தெரியல, டிடிவி வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டார். இதான் தெரியும் உள்ளுக்குள்ளேயே என்ன நடந்திருக்கு, இந்த மாதிரி நடக்க போது நாளைக்கு கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு கையெழுத்து வாங்க போறாங்கன்னு தெரியும். இதனால தான் போய் நேற்று ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டார் டிடிவி. ஏன்னா ஆட்டி இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில் டிடிவி இருக்கிறாரு.
அவர் தான் அந்த கூட்டணியில் வேட்பாளராக நின்னாரு. தொடர்ந்து அண்ணாமலையோட நம்ம நெருக்கமாக அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருந்தாங்க. இப்போ நான் என்ன ஆச்சுன்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி நேற்று வரைக்கும் துரோகிட்டு இருக்காரு. நாளைக்கு எப்படி தோளில் கை போட்டு பிரச்சாரத்துக்கு போவார்?
ம்.
இப்போ பெரிய கேள்விக்குறி எடப்பாடி பழனி டிடிவி தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும் தான்.
ஆனா டிடிவி முன்னாடியே கூப்பிட்டாரு, அதிமுக வந்து என்டிஏல இணையணும், அதுதான் நல்லது தமிழ்நாட்டுக்குன்னு சொன்னார்ல.
சொன்னாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏத்துக்குவாரா?
ம்.
அப்படி அதிமுக இணையணும்னு சொல்லிட்டு துரோகி எடப்பாடின்னு தானே சொல்றாரு, தவறானவர் கையில் ரெட்டலை இருக்குன்னு தானே சொல்றாரு.
ம்.
இப்போ அவர்களுடைய நிலைமை தான் டெலிகேட் பொசிஷன் தான். என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. இது வந்து எப்படியா இருந்தாலுமே அது ஒவ்வாத கூட்டணி தான். அது அது வந்து அன்டைஜஷன் அலையன்ஸ் தான் இது.
ம்.
அதனால கண்டிப்பாக இது வந்து கரை சேராது.
ம்.
ஆனால் இந்த பத்து மாதம்ங்கிறது வந்து அதிமுகவுக்கு அவங்களே வச்சுக்கிட்டு ஆப்பு தான்.
ம். சார், இப்போ வந்து அதிமுக, பாஜக, பாமக மூணு பேரும் இணைஞ்சு நிற்கிறப்போ திமுக ஒரு பெரிய நெருக்கடியா இருக்காதா? இருபத்தாறுல நாங்க கட்டாயம் ஆட்சி அமைப்போம் அமித்ஷா சொல்லியிருக்காருல.
நான் கட்டாயம் சொல்லாருன்னா அவங்க இப்போ போன முறையும் சொல்லிட்டு போனார். இருபத்தி நாலுலையும் சொன்னாங்க, நாங்கள் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடத்தை ஜெயிச்சோம் ஜெயிப்போம். என்ன நடந்துச்சு?
ம்.
இருபத்தி ஒன்றுலையும் சொன்னாங்க, என்ன நடந்துச்சு?
ம்.
பத்தொம்போதுலையும் சொன்னாங்க, என்ன நடந்துச்சு?
ம்.
அது வந்து ஒவ்வொரு கட்சியும் தலைவர்களும் நம்பிக்கையில் சொல்கிறது, நாங்கள் ஆட்சி அமைப்போம், நாங்கள் அதிக இடங்களை பிடிப்போம், எதிர்கட்சியாக வருவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் சொல்கிறது.
ம்.
மக்களுடைய மனநிலை தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுக்கு பாஜகவுக்கு எதிரான மனநிலை இருக்குது தமிழ்நாட்டில்.
ம்.
இன்றைக்கி அதை செஞ்சால் நீங்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டில் பாஜக தூக்கி போனீங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் ஓட்டு கேட்க முடியாது. ரொம்ப தெளிவான ஆள் என்ன பண்ணிருக்கணும்னா, எடப்பாடி பழனிசாமி தனியாக நிற்க வச்சு கூட்டணியோடு நிற்க வச்சு பின்புலமாக இருந்து அவங்க செயல்பட்டுருக்கணும். நேரடியாக அவங்க வந்திருக்கக்கூடாது. மிஞ்சி போனால் நாலு சீட் ஜெயிப்பீங்களா, அஞ்சு சீட் ஜெயிப்பீங்களா? அது பண்ணது வந்து திமுகவுக்கு தான் பெரிய ஒரு ப்ளஸ்.
ம்.
நீங்கள் தனியாக நில்லுங்க, ஜெயிங்க, ஜெயிச்சுட்டு வாங்க, அதுக்கு பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்களை பேக்கப் பண்ணியிருக்கணும்.
ம்.
அதை விட்டு நாங்களே நேரடியாக கூட்டணிக்கு வர்றோம், எங்களோட தான் நீங்கள் வரணும்னா பாஜக தூக்கிட்டு போய் யார் ஓட்டு கேட்பா தமிழ்நாட்டில்?
ம். ம்.
அது எந்த ச சமூகமாக இருக்கட்டும், பாஜக தூக்கிட்டு போய் நீங்கள் ஓட்டு கேட்க முடியாது.
புரியுது.
அதிமுகவுக்கும் அது வந்து மிகப்பெரிய தர்ம சங்கடம். ஈரோடு இடைத்தேர்தல் என்ன நடந்துச்சு?
ம்.
கூட்டணியில் இருந்தாங்க. அப்போ என்ன பண்ணாங்க? பாஜகவினுடைய தலைவருடைய ஃபோட்டோ கூட காட்டாமல் தான் ஓட்டு கேட்டாங்க. நீங்கள் அமித்ஷா வந்து நிறைய பட்டியல் போடுறாரு, தமிழுக்கு நாங்கள் திமுக என்ன செஞ்சிருக்கு, செம்மொழி அந்தஸ்துக்கு நாங்கள் தான் பணம் கொடுத்தோங்கிறாரு. நிறைய அவர் சொன்னது விஷயத்தில் ஃபால்ஸ் நியூஸ் இருக்குது. செம்மொழி மாநாடு கலைஞர் ஆட்சி காலத்துல நிறைய நட நடந்துச்சு, அதை விட்டுருங்க.
ம்.
இப்போ இப்போ என்ன நடந்திருக்கு? சமஸ்கிருதத்துக்கு எத்தனை கோடி ஒதுக்கிருக்கீங்க? ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கிருக்கீங்க. தமிழுக்கு எவ்வளோ ஒதுக்கிருக்கீங்க?
ம்.
இரநூறு கோடி ஒதுக்கிருக்கீங்க.
ம்.
உங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கேந்திரிய வித்யாலய பள்ளியில் ஒரு தமிழ் ஆசிரியர் கூட கிடையாது. அறுபது தமிழ் அறுபது ச சமஸ்கிருத ஆசிரியர் போட்டு போட்டு வச்சிருக்கீங்க.
ம்.
நாற்பது இந்திய ஆசிரியர் போட்டு வச்சிருக்கீங்க. நீங்கள் இதுதான் தமிழ் வளர்க்குற லட்சணம்.
ம்.
டீலிமிட்டேஷன் கொண்டு வந்திருக்கு. பொதுவாக எல்லா மாநிலத்துடைய முதலமைச்சரும் சேர்ந்துக்கிட்டாங்க. இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரே நாடு ஒரே தேர்தலில் எதுக்குறாங்க. அந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை எல்லாம் எதுக்குறாங்க. அதிமுக கூட்டணியில் இருக்கிறவங்க எதுக்குறாங்க. இந்த எல்லா விஷயத்துலையும் முரண்பாடாக இருந்துட்டு எப்படி கூட்டணியை போய் ஓட்டு கேட்பீங்க?
ம்.
எல்லா விஷயத்துக்கும் இதே சட்டசபையில் கொண்டு வந்த தீர்மானத்துக்கு இது அதிமுக வாக்களிச்சிருக்கு. வக்போர்டு திருத்த மசோதாவாக இருக்கட்டும், ஒரே ஒரே நாடு ஒரே தேர்தல் அவங்க ஆதரவு, ஆட்சி கலைஞ்சு நம்ம ஆட்சிக்கு வந்துடணும்னு அந்த ஆசையில் விட்டாங்கன்னு வச்சுங்க.
ம்.
மற்ற டீலிமிட்டேஷனாக இருக்கட்டும், வக்போர்டு திருத்த சட்டமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அதிமுக ஆதரவு கொடுத்துருக்கே. வாக்கு அதிமுக எம்எல்ஏ எம்எல்ஏக்கள் ஓட்டு போட்டிருக்காங்களே.
ம். ம்.
அப்படிங்கும் போது எப்படி போய் நீங்க ஓட்டு கேட்பீங்க பாஜக கூட வச்சுக்கிட்டு? இல்லை போன முறை பாஜக தொண்ணூத்தொன்பதுல அதிமுக திமுக பாஜக கூட்டணி இருக்கப்ப ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டாங்க.
புரியுது.
ராமர் கோயில் கட்டக்கூடாது, காமன் சிவில் கோட் கொண்டு வரக்கூடாது, யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வரக்கூடாது, பல காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டு அதில் அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணி வாஜ்பாய் கூட்டணியில் திமுக இருந்தாங்க. அந்த மாதிரி தைரியமா நீங்க செய்வீங்களா?
ம்.
ஒண்ணுமே வேணாம். இப்போ நீங்க கொண்டு வந்திருக்க திட்டங்களை நீங்க ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்ல முடியுமா உங்களால?
ம். ஆனா அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, திமுகவோட ஊழல் பட்டியலை அறிவிச்சாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, இடியில இருந்து டாஸ்மாக் வழக்குல இருந்து டிரான்ஸ்போர்ட்ல இருந்து மணல் ஊழல் வரைக்கும் எல்லா ஊழலும் அமித்ஷா அறிவிச்சாரு. அறிவிச்சுட்டு இதாலேயே நாங்க வெற்றி பெற போறோம்லாம் சொல்லியிருந்தாரு.
சரி, இந்த ஊழல் எத்தனை வருஷமா ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க? டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன் டூன்னு ரிலீஸ் பண்ணாங்களா? என்ன நடந்துச்சு?
ம்.
ஆட்சி அதிகாரம் ஆட்டு இருக்கு. நீங்க ரோட்ல போறவர் பேசல, இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் பேசுறாரு ஊழல் பட்டியல.
ம்.
ஆட்சி அதிகாரம் உங்கள்கிட்ட நடவடிக்கை எடுங்க. என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இது போற போக்குல ஒரு வட்ட செயலாளர் சதுக்குலன்னு பேசுற பேச பேச பேசிட்டு இருக்காரு அமைச்சர், உள்துறை அமைச்சர்.
ம்.
உங்க உங்க பதவி உங்கள்கிட்ட இருக்கு இல்லையா? நாளைக்கு காலை ரைடு பண்ணுங்க, கைது பண்ணுங்க. சரி, இது வரைக்கும் நீங்க விட்ட டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்று டூக்குல என்னாச்சு?
ம்.
உங்களுடைய மாநில தலைவர் பெரிய பக்கம் பக்கமா பண்டல் பண்டலா போய் கொடுத்தாரு, என்ன நடத்தீங்க?
ம்.
இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் எடுபடாது. இந்த அரசியல்லாம் நீங்க ஆக்கப்பூர்வமா பேசுங்க, திட்டங்களை கொண்டு வாங்க, மக்களை போய் சந்திங்க.
ம்.
அது அது அதுல போய் கேட்கறது ஒரு நியாயம் நியாயம் இருக்கு.
புரியுது.
ஒரு கட்சியை குறை சொல்லி கேட்க, நான் இதெல்லாம் செஞ்சிருக்கேன் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கலாம்.
ம்.
இவங்க இதெல்லாம் செய்ய செஞ்சிருக்காங்கன்னு வேற ஒரு கட்சியை காமிச்சு ஓட்டு கேட்கலாம் இருக்கு. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? பத்து வருஷத்துல தமிழ்நாட்டுடைய மக்கள், பெரும்பாலானுடைய மக்களுடைய எதிர்பார்ப்புன்னா நீட் வேணாங்கிறது, நீட் விலக்கு கொடுங்கன்னு கேட்கறான்.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கட்சியோட எதிர்பார்ப்பு. நான் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை மதிச்சு நாங்கள் நீட் கொடுக்குறோம், எங்க ஓட்டு போடுவோம்னு கேளுங்க. டீலிமிட்டேஷன் தென் மாநிலங்களுக்கு பெரிய பாதிப்பா இருக்கு, வேணாம்னு சொல்லிட்டோம். தென் மாநில மக்களுடைய உணர்வுகளை மதிச்சு நாங்கள் டீலிமிட்டேஷன் ஸ்டாப் பண்றோம்னு சொல்லுங்க, ஓட்டு போடுவாங்க.
ம்.
எதுவுமே செய்ய மாட்டோம், அந்த கட்சி அப்படி பண்ணிருக்கு, இவன் இந்த சட்டை சிறப்பா இருக்கு, அவன் சட்டை கருப்பா இருக்கு, அவன் கிள்ளி வச்சுட்டான், இவன் கடிச்சு வச்சான், பக்கத்துல இருக்கிறவனை பேசிட்டு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
ம்.
பத்து வருஷத்துல இருக்க கச்சத்தீவை மீட்போம் சமீபத்தில் கிளம்பியிருக்காங்க. பதினோரு வருஷமா யார் ஆட்சியில் இருக்கா?
ம்.
பத்தரை வருஷமா ஆட்சியில் இருக்கீங்க. பத்து வருஷம் ஆறு மாசம் ஆச்சு. கச்சத்தீவு நீங்க நினைச்சா மீட்டு மீட்க முடியாதா? எத்தனையோ சட்டங்களை நைட்டோட நைட்டா கொண்டு வரீங்க இல்லையா?
ம்.
கச்சத்தீவை மீட்டு தமிழ்நாட்டுக்கு திருப்பி கொடுத்துட்டோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேளுங்க.
புரியுது. ம். புரியுது சார். எடப்பாடி பழனிசாமிக்காக இப்படிப்பட்ட ஒரு முக்கிய ஒரு டிசிஷனை வந்து அமித்ஷா எடுத்தாருன்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்?
எடப்பாடி பழனிசாமி இல்ல, எடப்பாடி பழனி
அவர் தான் வந்து போய் டெல்லியில சந்திச்சு ஒரு சில கண்டிஷன்லாம் வச்சதா சொல்றாங்க. அந்த கண்டிஷனுக்காக அமித்ஷா வந்தாரா
கண்டிஷன்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் காமெடி தாங்க. இந்த வடிவேல் படத்துல வருமே, தெய்வமே போ தெய்வம் பின்னாடியே நான் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்திருப்பாரு.
சார்? ஆனால் அவர் வச்ச கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் இன்னைக்கு நடந்திருக்கு.
என்ன கண்டிஷன் வச்சாரு?
அண்ணாமலை மாற்றணும்னாரு, மாத்திட்டாங்க.
என்ன கண்டிஷன் வச்சாரு?
டிடிவியும் ஓபிஎஸும் வரக்கூடாதுன்னாரு, வரல இன்னைக்கு.
டிடிவி ஓபிஎஸ் வரலன்னா இந்நாளைக்கு வருவாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி யார் கூட்டணியில் இருக்கிறா?
சார் இல்லை அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காரா இபிஎஸ் அப்படின்றது?
பவர்ஃபுல்லாக இருந்தாருன்னா நீங்க ஏதாவது பேசியிருக்கணும் இல்லையா?
ம்.
நாங்கள் இப்போ ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டிருக்கோம், எங்களுடைய கண்டிஷன்ஸ்லாம் ஒத்துக்கிட்டு தான் பாஜக வந்திருக்கு அப்படின்னு குறைஞ்சபட்சம் அதான் பேசியிருக்கணும் இல்லையா?
ம்.
ஏன் ப்ரெஸ் மீட் முடிச்சு அவர் ஒரு பக்கம் ஓடுறாரு, இவர் ஒரு பக்கம் ஓடுறாரு?
ம்.
நாங்கள் இந்த அதிமுக ஒரு அதிமுக பாஜக கூட்டணி உறுதியா இருக்கு.
சார், ஒரு தேசிய தலைவர் பேசுறப்போ நம்ம
பத்து மாசத்துக்கு முன்னாடியே மிகப்பெரிய குழப்பத்துக்கு மத்தியில், மிகப்பெரிய சர்ச்சைக்கு மத்தியில் கூட்டணி உருவாயிருக்கு.
ம். ம்.
நாங்கள் திமுக எதிர்ப்பதற்காக அதிமுகவோட கை கோர்த்துருக்கிறோம்.
ம்.
ஆனால் அதுக்கு நாங்கள் சில கண்டிஷன் வச்சிருக்கிறோம், காமன் மூவ்மெண்ட் ப்ரோக்ராம் போட்டிருக்கிறோம், இதெல்லாம் அவங்க அமல்படுத்த மாட்டாங்க, அது அந்த கண்டிஷனில் தான் நாங்கள் கூட்டணி அப்படின்றதே சொல்ல முடியல உங்களால்.
ம். ம்.
அமித்ஷா வச்சு சொல்லி பாருங்க பார்ப்போம். அமித்ஷா வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து டீலிமிட்டேஷன் நாங்கள் எதிர் எதிராக வந்து நாங்கள் சட்டமன்றத்தில் தீர்மானத்துக்கு நிறைவேற்றுறதுக்கு வாக்களிச்சிருக்கிறோம், நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
வக்போர்டு திருத்த சட்டத்துக்கு நாங்கள் எதிராக வாக்களிச்சிருக்கோம், அதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது அமித்ஷா வச்சுக்கிட்டு சொல்லுங்க பார்ப்போம்.
சொல்ல மாட்டாருன்னு சொல்றீங்களா சார்? சார் அறுபது சீட்டுக்கு சீட்டு கேட்டதுக்கு இருபது சீட்டு தான் சார் கொடுத்துருக்காரு.
சொல்லணும்ல இன்னைக்கு. அதெல்லாம் யார் சொன்னது?
ம்.
அதிமுக தான், பிஜேபி தான் கொடுக்கும் உங்களுக்கு சீட்டு. வர்ற கா வர்ற காலங்களில் பாருங்க, அங்கே அண்ணன் எடுத்துக்கிட்டா மீதி இருக்கு வச்சுக்க தம்பி அப்படின்ற மாதிரி தான் கொடுப்பாங்க.
ம்.
அதான் அதிமுக நிலைமை. அதிமுக மிகப்பெரிய ஒரு இக்கட்டான நிலைமையில மாட்டியிருக்கு.
ம்.
அதிமுக வந்து அதிமுக அதிமுக மாட்டல, அதிமுக தலைவர்கள் மாட்டிருக்காங்க. அவ்வளோ பேர் மீதும் வழக்குகள் இருக்கு, எல்லாருடைய வழக்குகளும் கையில் இருக்கு, பெண்டிங்.
ம்.
யார் முரண்டு பிடிச்சா நாளைக்கு உழுதுக்கி போடுவாங்க, அவ்வளோதான்.
புரியுது.
வேற வழி இல்லாமல் மிரட்டி தான் இந்த கூட்டணியை நீங்கள் கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
ம். காலையில புதிய தகவலும் வந்தது. ஓபிஎஸ் வந்து புதிய கட்சி, அதாவது எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு ஆரம்பிக்க போறதா?
கட்சி ஆரம்பிச்சு அவர் மட்டும்தான் தலைவர், போச்சு எல்லாரும் செயலர், டி ராஜேந்திரன் மாதிரி எல்லா பதவியும் அவர் தான் எடுத்துக்கிறாங்க. அங்கே யார் இருக்கா?
ம்.
வேற யார் இருக்காங்க? அவர் பேசாமல் எனக்கு தெரிஞ்ச நல்ல ஐடியானா அவர் பேசாமல் பிஜேபியில் போய் சேர்ந்துறது நல்லது.
ம்.
ஏன்னா அதிமுக தொண்டர்கள் யாரும் அவரை ஒன்றும் பெருசாக நம்பலை.
ம்.
அவர் நம்பி போனவங்களும் நடா நட்டாத்துலாம் விட்டார். அவர் நம்பி அவரால் போனவர்களும் பெருசாக ஒன்றும் வெளியே பெருசாக ஒன்றும் காப்பாற்றலை.
ம்.
அதுக்கு ஒரு உதாரணம் வந்து நம்ம பெங்களூர் புகழேந்தி கேட்டாலே சொல்லுவார் கதை கதையாக.
ம்.
அந்த மாதிரி அவர் நம்பி தம்பி உன்னை நீக்கிறதுக்கு கையெழுத்து போட்டேன்னு சொல்லி காரில் கூட்டு வந்து இறக்கி விட்டு போயிட்டாராம்.
ம்.
அந்த மாதிரி ஓபிஎஸ் மற்றவங்களையும் காப்பாற்றிக்கிற முடியல, தன்னையும் காப்பாற்றிக்கிற முடியல.
ம். ம்.
கட்சி ஆரம்பிச்சு யாரை காப்பாற்ற போறாரு?
புரியுதுங்க சார். இந்த இந்த பிரச்சனைக்கான தொடக்கமே வந்து செங்கோட்டையன் எடுத்த அந்த முடிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. செங்கோட்டையனால தான் இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்து நின்று இருக்குன்றாங்க. இப்போ செங்கோட்டையனுடைய ரோல் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
செங்கோட்டையனை வச்சு ஒரு ட்ரம்ப் கார்டு காமிச்சாங்க, எடப்பாடி பழனிசாமி காமிச்சாங்க. நீ ஏதாவது ஒரு வேலைகள் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களை தூக்கிட்டு செங்கோட்டையனை போட்டுருவோம் கட்சியில் பொதுச் செயலாளர். இன்னைக்கு காலையில் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓ.
இன்னைக்கு காலையில் இரட்டலை வழக்கு வந்து தூசி தட்டுது திருப்பி தேர்தல் ஆணையம்.
ம். ம்.
சப்போஸ் இவர் எடப்பாடி முரண்டு பிடிக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் வந்துருந்துச்சுன்னா எடப்பாடி உடைய டெண்டர் வழக்கு, சம்மந்தி வழக்கு எல்லாத்தையும் தூக்கு, ரெட்டலையை முடக்கு, செங்கோட்டையனை வந்து பொதுச் செயலாளராக்கு. ஆக்சுவலாக அதனுடைய பைலாவை திருத்தி தான் அவன் பொதுச் செயலாளர் ஆக்கியிருக்காரு. ஆக்சுவலாக அதிமுகவினுடைய சட்ட விதிகள் என்னன்னா, தொண்டர்கள் தேர்ந்து தான் சேர்ந்து தான் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுப்பாங்க.
ம். ம்.
ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் சேர்ந்து பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு இவர் சட்டத்தை திருத்தி இருக்கிறாரு. இப்போ அந்த கேஸும் பெண்டிங்ல இருக்கு.
ம்.
இரட்டையில் யாருக்கு சொந்தம் ஓபிஎஸ் இபிஎஸ் கேஸும் பெண்டிங்ல இருக்கு. தேர்தல் ஆணையம் நினைச்சு அட்டலையும் முடைக்கணும், பொதுச் செயலாளர் பதவி தூக்கிடணும். நாளை காலை செங்கோட்டையனை தூக்கிடுவாங்க.
ம்.
செங்கோ வேலுமணி, தங்கமணி எல்லாமே அந்த பக்கம் பிஜேபி பக்கம் போயிட்டாங்க.
ம்.
எடப்பாடி முரண்டு பிடிச்சாருன்னா எடப்பாடி மட்டும் தனித்து தனித்து விடப்படுவார்.
இப்போ ஓபிஎஸ் விட்டா மாதிரி.
ஓபிஎஸ் விட்ட மாதிரி ஓபிஎஸ் காட்டிலும் மோசமான நிலைமைக்கு போயிடும் எடப்பாடி.
ம்.
ஏன்னா அவர் கூட இருக்கு அவருடைய சமூகத்தை சேர்ந்த ஆட்களே இப்போ அந்த பக்கம் போயிட்டாங்க.
ம்.
தங்கமணி போயிட்டாரு, வேலுமணி போயிட்டாரு, எல்லாருமே அந்த பக்கம் போயிட்டாங்க, செங்கோட்டையன் போயிட்டாரு, எல்லாரும் போயிட்டாரு. ஏதாவது முரண்டு பிடிச்சா எடப்பாடி மட்டும் சேலத்துக்குள்ளே இருந்துக்கணும் தான், வெளியில வர வரவே முடியாது.
ம்.
அந்த மாதிரியான பல பக்கம் நெருக்கடியை கொடுத்த பிறகு வழி இல்லாமல் எடப்பாடி வந்து இன்னைக்கு சரண்டர் ஆயிருக்காரு.
ம். ஆக மொத்தம் எடப்பாடி வந்து பாஜகவோட சரண்டர் ஆயிட்டாருன்னு சொல்றீங்க.
எல்லாருக்குமே தெரியும், நானும் புதுசாக சொல்ல போறேன், ஊருக்கே தெரியும், வேற வழி இல்லாம சரண்டர் ஆயிருக்கிறாரு. இவர் சரண்டர் ஆதும் இல்லாம அதிமுகவை சேர்த்து மொத்தமா வந்து போய் அடமானம் வச்சிருக்காங்கிறத பார்க்க வேண்டியதா இருக்கு.
புரியுது சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி.